Hello friends, welcome back to MSR CRAFT ZONE. நாம் இன்றைக்கி பவளமல்லி பூ ஆர் பரிஜாதம் எப்படி foam sheet use பண்ணி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு மெயினானது வந்து ஃபோம் ஷீட்ஸு. நான் வந்து இந்த ஃபோம் ஷீட்ஸை கிராஃப்டர்ஸ் கார்னர்ன்ற வெப்சைட்டில் வாங்கினேன். நான் இன்றைக்கி இந்த ஃப்ளவர் செய்கிறதுக்கு எடுத்திருக்க கலர்ஸ் வந்து white colour and orange colour foam sheet 0.8 mm திக்னஸில் எடுத்திருக்கேன். ஸோ நம்ம இப்போ வாங்க எப்படி இந்த ஃப்ளவர் செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஃபோம் ஷீட்ஸு ரெண்டு கலர் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து அந்த ஃபஸ்ட்டு இந்த ஃப்ளவர் செய்கிறதுக்கு நம்ம ஒயிட் கலர் ஃபோம் ஷீட்டில் ஒரு சர்க்கிள் 3.5 சென்டிமீட்டர் அகலத்தில் இருக்க மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஸோ நான் இப்போ இந்த ஸ்கேல் யூஸ் பண்ணி சர்க்கிள் வரைஞ்சிருக்கேன். உங்கள்கிட்ட ஏதாவது மூடி அப்படி இல்லைன்னா காம்பஸ் எது இருந்தாலும் அதை யூஸ் பண்ணி நீங்கள் வரைஞ்சிக்கலாம். ஸோ நான் இங்கே வந்து இந்த வீடியோக்காக நான் பென்சிலில் வந்து வரைஞ்சிருக்கேன் இந்த ஃப்ளவரை, கொஞ்சம் தெளிவாக தெரியட்டும்ன்ட்டு. பட் வந்து நீங்கள் இந்த பென்சில் மார்க்லாம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஒரு டூத் பிக்கில் வரைஞ்சி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், நான் இப்போ அந்த சர்க்கிளை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஸோ சர்க்கிள் கட் பண்ண பிறகு அந்த சர்க்கிளை வந்து 6 ஈக்குவல் பார்ட்ஸாக நம்ம பிரிச்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நான் இப்போ ஒரு டாட் வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நான் இங்கே ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். ஸோ நீங்களும் இது மாதிரி ஏதாவது ஒரு கம்பி ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லை இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் இருந்தால் அதால் ஒரு சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ நான் வரைகிறேன் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி 6 ஈக்குவல் பார்ட்ஸாக நம்ம இந்த சர்க்கிளை பிரிச்சுக்கணும். ஏன்னா நம்ம பாரிஜாத பூ வந்து இப்போ 6 பெட்டல்ஸ் இருக்க மாதிரி நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக நான் இப்போ 6 பெட்டல்ஸ் இருக்க மாதிரி பிரிச்சுட்டு திரும்பவும் அந்த 6 கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு வி மாதிரி வரைஞ்சிக்கணும். அதாவது we cut பண்ண போகிறோம் அதில். அப்போ தான் வந்து நமக்கு அந்த பெட்டல்ஸ் வந்து தனித்தனியாக வரும். ஸோ அதுக்காக நான் இப்போ வரைகிறேன் பாருங்கள், அந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வி வந்து சென்டர் வரைக்கும் கட் பண்ணிடக்கூடாது. நாம் இப்போ ஒரு ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் தள்ளி இந்த we cut வந்து நம்ம பண்ணிக்கணும். ஸோ பாருங்கள், அதை அந்த டாட்டை வந்து போய் டச் பண்ணக்கூடாது, கொஞ்சம் தள்ளி தான் நம்ம வந்து இந்த பெட்டல்ஸ் வரைய போகிறோம். ஸோ டாட்டை டச் பண்ணிடுச்சுன்னா பூ வந்து தனியாக பிரிஞ்சிடும். ஸோ அதை பார்த்து நம்ம கட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன்ட்டு, அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ இதை ஃபுல்லாக கட் பண்ண பிறகு அந்த பெட்டல்ஸ் ஒவ்வொரு பெட்டலையும் நம்ம ஷேப் பண்ணணும். அதுக்கு வந்து நான் இப்போ கட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு கர்வ்டாக நீங்கள் கட் பண்ணணும். ஒரு we shape தான் வரணும், ஆனால் அது வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட் வியாக இல்லாமல் ஒரு மாதிரி வளைச்சி கட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் வீடியோவில் பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணினீங்கன்னா அது கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த ஃபுல்லாக கட் பண்ண பிறகு நம்ம பெட்டல் ஃபுல்லாக ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த தண்டு பகுதி செய்கிறதுக்கு நான் இங்கே 1 சென்டிமீட்டர் 1 into 2 centimetre அளவுக்கு இருக்க ஒரு orange colour foam sheet cut பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம அதை அயன் பாக்ஸில் லைட்டாக சூடு பண்ணுனா இப்படி அது சுருங்கும். நம்ம அந்த பெட்டலை வந்து சுருக்கணும் பார்த்தீங்களா? ஸோ அது ஒரு சைட் சுருங்கின பிறகு திரும்ப இன்னொரு வாட்டி அது ஆப்போசிட் சைடில் வச்சு லைட்டாக சூடுபடுத்தணும். அப்போனா நமக்கு அந்த ஃப்ளவர் வந்து கொஞ்சம் நம்ம அந்த பாரிஜாதம் ஃப்ளோ வந்து இப்படி க்ளோஸ்டாக இருக்க மாதிரி இருக்காதுல்ல, லைட்டாக விரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்காக ரெண்டு வாட்டி இந்த மாதிரி நம்ம அயன் பாக்ஸில் சூடு பண்ணினா நமக்கு அந்த ஷேப் வரும். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த ஜாஸ்மின் ஃப்ளவருக்குலாம் எப்படி அந்த தண்டு பகுதியை ரெடி பண்ணுவோமோ அதே போல் நான் இங்கே க்ளூகன் யூஸ் பண்ணி அதை ஒரு சிலிண்டர் ஷேப்பில் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த ரெடி பண்ணியிருக்க தண்டை வந்து அந்த ஹோல்ஸ் ஆல்ரெடி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது உள்ள நம்ம இன்சர்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பாதி அளவு வரும்போது கொஞ்சம் லைட்டாக ஹாட் க்ளூ அப்ளை பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கணும். இது மாதிரி பேஸ்ட் பண்ணால் அது பர்ஃபெக்டாக செட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்க அந்த தண்டு பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்மளோட பாரிஜாத ஃப்ளவர் வந்து ரெடி ஆயிரும். ஸோ இது கொஞ்சம் சிம்பிள் ஃப்ளவர் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த ஃப்ளவர் வந்து நான் இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த ஸ்டெம் பகுதி, அந்த ஃப்ளவர் உள் சைடில் இருக்க ஸ்டெம் பகுதியை வந்து நல்லா க்ளோஸாக கட் பண்ணிக்கோங்க, அந்த ஃப்ளவர் கூடயே மர்ஜ் ஆகிற மாதிரி. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக இருக்க ஸ்டெம் பேக் சைடில் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளோட ஃப்ளவர் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ பாருங்கள், இதுதான் வந்து ஃபைனலாக நம்ம செஞ்ச பாரிஜாதத்தோட அவுட்புட்டு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த ஃப்ளவர் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நம்ம இப்போ இந்த ஜாஸ்மின் ஃப்ளவர்ஸும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஜாஸ்மின் ஃப்ளவர்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க மேலே தெரிகிற watsapp நம்பரில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.